Welcome welcome அன்பு உறவுகளே, இனிய மதிய வணக்கம். நண்பர்கள் எங்கேருந்து பார்க்க? Welcome bro, welcome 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 bro, welcome bro, darling welcome darling, Deepa darling welcome, NGK traveller welcome bro, welcome bro. Hi my dear Deepa darling, oh my God. அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம். Thank you so much. வந்தவங்க மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. இரவு 7 மணிக்கு live என்ன? Oh okay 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 okay. Special gold live இருக்குது. என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ப்ரோ? இன்றைக்கி வெறும் சிக்கன் மீட்டு, சிக்கன் பிரியாணி மட்டும்தான். சிக்கன் பிரியாணி, பீஃப் வறுவல், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை ஸ்பெஷல். ஹாய் welcome அன்பு ப்ரோ, welcome welcome welcome. அன்பு நண்பர்களை மறக்காமல் லைக் அள்ளி வீசுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன எல்லோரும் எங்கேருந்து வந்திருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? உறவுகள் அனைவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தம்பிக்கு ஆமாம் ஆமாம் தம்பி சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome bro, வாங்க ப்ரோ, சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிட்லாம் வாங்க. பீஃப் ஃப்ரை சும்மா அப்படியே தெறிக்க விடும், ஃப்ரை சூப்பராக இருக்கும், வாங்க சாப்பிட்லாம். தீபா டார்லிங் என்ன பண்ணுற? What combination! ஓ சூப்பராக இருக்கும் ப்ரோ, செம்மையாக இருக்கும். பிரியாணிக்கு சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும். I love it. Oh thank you bro, thank you, super. I love it, I also love it. Okay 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 bro, என்ன வீட்டில் என்ன டின்னர் லஞ்ச் செஞ்சீங்க? ஆஷாக்கு என்ன செஞ்சாங்க? அன்பு நண்பர்களே, லைக்கை மறக்காமல் அள்ளி வீசுங்க. தெரிவிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சும்மா ஒரு குட்டி லைவ் போட்டேன், டெஸ்டிங். யாரெல்லாம் லைவ் வரீங்க டெஸ்ட் பண்ண வந்துட்டீங்களா? Very good, thank you. ஆஷாக்கா நலமா? தீப் செல்லம், miss you so much darling. Oh my God bro, என்ன ப்ரோ என்ன பண்ணுறீங்க நீங்கள்? உங்களுக்கு தங்கச்சின்னு சொல்லிட்டேன். தீபா வந்து உங்களுக்கு தங்கச்சி மாதிரி, தங்கச்சி தான். நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் வீட்டுக்கு வரோம், வந்து கல்ல நைட்டு வந்து நிற்போம். நீங்கள் தான் எங்களை ஆசீர்வதிக்கணும். Crab pepper fry with rice. Oh wow, super super. கிராப்பா செம்ம, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரோ, செம்மையாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும், சும்மா கலக்கலாக இருக்குமே. Super super.
உனக்கு ஆப்பு வைக்கிறோம், ஆப்பு வைக்கிறீங்களே. ஓ ப்ரோ மிஸ்ஸி மாமா. ஓ my God Deepa darling, என்ன டார்லிங் என்ன ஆச்சு? ஏன் மிஸ் பண்ணுறேன்? என்னை மிஸ் பண்ணவே மாட்டேன், கவலைப்படாத, நான் கூடவே தான் இருக்கேன். Don't worry. ஏன் மிஸ் பண்ணுறேன்? நான் மாமா கூடவே இருக்கேன்ல, எதுக்கு மிஸ் பண்ணுற? மிஸ் பண்ண மாட்டேன், கவலைப்படாத. அன்பு நண்பர்களே, லைக்கே மறக்காம அள்ளி வீசுங்க. அப்படி சொல்லுடி என் செல்லக்குட்டி. ஆமாம் கபில் ப்ரோ சூப்பர். என்னதான் சொல்லுது மாமான்னு. மாமா ரொம்ப மிஸ் பண்ணுதான் என்ன, அதனால் நீங்கள் சந்தோஷப்படுங்க. போ மாமா, இங்கே என்ன நடக்குது? யோ மாமா, ஓ welcome Thiyagu bro, welcome welcome welcome. அன்பு நண்பர்களே, லைக்கை அள்ளி வீசுங்க, தெறிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக்கை தெறிக்க விடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். டேய் எருமை தியாகு, ஆமாம் தியாகு ப்ரோ எங்கே போனீங்க? ஆளே காணோம், எங்கே இருக்கீங்க? எப்படி இருக்குன்னு கேட்குறாரு ப்ரோ, கேட்குறாரு. ஹாய் கபில் மாமா அப்படின்னு அன்பு ரோஸ் கேட்குறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க, மறக்காம லைக்கை அள்ளி வீசுங்க, தெறிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக்கை தெறிக்க விடுங்க. வாங்க வாங்க உறவுகளே, அன்பு உறவுகளே வாங்க. எல்லாம் ஒரே ஃபேமிலி. தீப்ஸ்க்கு வருகிறேன் வேலை. எது தீப்ஸுக்கு விரிக்கிறேன் வலை. ஓ my God bro, வலையில் சிக்காத மீன். அவன் விலாங்கு, அவன் விலாங்கு மீன் சிக்கவே சிக்காது. மாமா நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? ஓ my God Thiyagu bro நல்லா இருக்கீங்களா? Okay okay, thank you so much support பண்ணு. ஒவ்வொரு அன்பு அன்பு மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க? ஓ நலம் நலம் நலம். அன்பு மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாரு ப்ரோ, சொல்லுங்கள். அன்பு சாப்பிட்டீங்களா ப்ரோ? தியாகு ப்ரோ சாப்பிட்டீங்களா? கபில் ப்ரோ சாப்பிட்டீங்களா? மாமா குள்ளநரி பார்த்து கற்றுக்கோ எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது அப்படின்னு. ஓ my God, <laughs> O Thiyagu bro என்ன கலக்குறீங்க, எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறதா? ஓ my God மாமா குள்ளநரியை பார்த்து கற்றுக்கோ எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது. தியாகு ப்ரோ நான் வந்து அவர் படித்த காலேஜ் இருந்துச்சு, நான் படித்த ஸ்கூலில் அவர் ஹெச்எம், கபில் ப்ரோ வந்து ஹெச்எம், அதனால் நான் அவர்கிட்ட தான் கற்றுக்கணும். ஓ my God, அவர் கொடுத்த ட்ரைனிங் தான் நான் இங்கே பாஸ் ஆகியிருக்கேன். ஓகே. ஓ தீபு எங்கே போனேன்? வேணாம் வேணாம் மாமா, நீ எப்படி இருக்க அப்படியே இரு, அதுதான் நல்லது. எஸ் எஸ். ஓ ஆர்டின் கொடுக்குறேன், thank you so much. யார் ஆர்டின் கொடுக்குறீங்க? Thank you. Deepa தான் நினைக்கிறேன். தீபா டார்லிங் நீ தான் கொடுக்குற, thank you so much Deepa darling. வாங்க உறவுகளே, வாங்க வாங்க, மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. கால் வந்துச்சு, ஸோ லேட். ஓ அப்படியா, ஓகே ஓகே. சம்டைம்ஸ் கால் வரும், சம்டைம்ஸ் கை வரும், எல்லாத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். குருவா நீங்கள் மிஞ்சும் இது குரு மிஞ்சும் சிஸ் எங்கே நீ கில்லாடி, இது குரு மிஞ்சும் சிஸ் சிஸ் எங்கே நீ கில்லாடி. ஓ இல்லை ப்ரோ, அப்படிலாம் இல்லை ப்ரோ, இனிமே குரு குரு தான், சிஷ்ய சிஷ்ய தான்.
இல்லை ப்ரோ, இல்லை இல்லை, நான் நல்லா இருக்கேன் கபில் மாமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் வந்ததுலேருந்து என்ன கவனிக்கவே இல்லை, இப்போ தான் என்ன கவனிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அன்பு ப்ரோ, ப்ரோ கேட்டார், கபில் ப்ரோ கேட்டார் உங்களை, சாப்பிட்டீங்களா மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டாரு. மாமா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன் செல்லம், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியாம்மா? அன்பு அன்பு ப்ரோ சாப்பிட்டீங்களா? சிஷ்யன் நீ கில்லாடி கபில் ப்ரோ. கபில் ப்ரோ அதாவது சிஷ்யன் நீ கில்லாடியா? ஓ, குரு என்னைக்கு மிஞ்ச முடியாது. குரு குரு தான், சிஷ்யன் சிஷ்யன் தான். அன்பு நண்பர்களே, லைக்கை மறக்காமல் அள்ளி வீசுங்க, தெரிவிக்க விடுங்க. மாமா டுடே ஸ்பெஷல் என்ன? டுடே ஸ்பெஷல் தான் chicken biryani, beef biryani, beef fry. Deepa darling, என்ன டார்லிங் சாப்பிட்ட? தீபா என்ன சாப்பிட்ட சொல்லு தீபா, என்ன சாப்பிட்ட? அன்பு மாப்பிள்ள உன்னை மறப்பேனா? ஆமாம், மறப்பாரா? மறக்க மாட்டார் ப்ரோ, யாரையும் மறக்க மாட்டார், எல்லாரும் ஞாபகம் வச்சுருப்பார். Memory 2 memory 1 terabyte memory, அதனால் யாரையும் மறக்க மாட்டார். ஆஸ் யூஷுவல் மட்டன் சிக்கன் தான். ஓ அப்படியா தீபா, மட்டனா? ஓகே, வரலாமா வீட்டுக்கு? சமைச்சு வச்சுருக்கேன் தீபா, வரேன் தீபா, வரேன் வரேன், ரெடியாக வச்சு வை, சாப்பிட்டு காலி பண்ணிட்டு வரேன் பிரியாணி. நான் இல்லை, நானா நானா இல்லை ஜானா. ஓ ஓ கரெக்டாக சொல்லு தீபு டார்லிங். ஓ ஜி கபில் ப்ரோ, நீங்கள் ப்ரோ சொல்லிட்டாங்க தீபு. ஓ அன்பு மறக்கலையே நண்பர்களே, மறக்க மலைக்கு அள்ளி வீசுங்க, தெறிக்க விடுங்க, தெறிக்க விடுங்க, தெறிக்க விடுங்க. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வாங்க. சண்டே வருமா? தியாக செல்லம் சாப்பிட்டியா? ஓ my God, தியாக செல்லம் சாப்பிட்டேன்னு கேட்குது தீபா, கேட்குது, சொல்லுங்கள் தீபா கேட்குது பாருங்கள். ஓ மாமா, நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன், அங்கே என்ன நூல் விட்டுட்டு இருக்கேன். ஆ அப்படி கேளுங்க தியாகு ப்ரோ, தியாகு அப்படி கேளுங்க, அப்படி கேளுங்க தியாகு. இப்போ தான் நண்டு சாப்பிட்டுட்டு ஒன்றும் முடியல ப்ரோவால். தியாகு வா மாப்பிள்ள, இன்றைக்கி ஒரு புடி. ஓ நண்டு ரைஸ், நண்டு பொரியல், நண்டு ஃப்ரை, பெப்பர் ஃப்ரை சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். ரசம் வச்சு சாப்பிட்டா பாப்பா செம்ம காட்டாக இருக்கும். கலக்குங்க ப்ரோ, நீங்கள் கலக்குங்க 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 கலக்குங்க. தியாகு வா மாப்பிள்ள, இன்னைக்கு ஒரு புடி. என்ன அன்பு நண்பர்களே, மறக்காம லைக் அள்ளி வீசுங்க, தெறிக்க விடுங்க, தெறிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தெறிக்க விடுங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் செல்லம். ஓ ஓகே ஓகே, தியாகு சாப்பிட்டாரா? பற்றி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டு முடிச்சாச்சாம். தியாகு என்ன சாப்பிட்டீங்க? கடைசியில் என்ன சாப்பிட்டு சொல்ல மாட்டார் தியாகு. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், சாப்பிட போகிறேன், இல்லை சமைக்கிறாங்க இதான் சொல்லுவார். என்ன சாப்பிட்டேன்னு வாயத்தான் சொல்ல மாட்டார். நான் வரமாட்டேன் தியாகு, தைரியமாக சொல்லுங்கள்.
என்னால் முடியல, என்ன பண்ணுற? சி, என்னால் முடியல, என்ன பண்ணுற பார் மாப்பிள்ள, என்ன பண்ணுறான் பார் மாப்பிள்ள. ஓ my God. ஓ மாமா, நீ ஏதாவது பேசி குள்ளநரி ப்ரோவை கோச்சிக்க போகிறாரு. தியாகு ப்ரோ, நான் கோச்சிக்க மாட்டேன். அவர் ப்ரோ தானே. இனிமேல் தீபா தங்கச்சி தான் அவருக்கு. என்ன ஸ்பெஷல் தீபா? தீபா நீ வந்தால் தீபா தான் ஸ்பெஷலு. இந்த லைவில் தீபா தான் ஸ்பெஷல். அதுக்கப்புறம் தான் ப்ரோ எல்லாமே. கண்ணு இது கண்ணு பற்றும் என் மாப்பிள்ளை தியாகு. ஓ my God. ஓஹோ ஹோ ஹோ my God. Thiyagu bro, என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். எல்லாம் சொல்லிட்டோம், நீங்கள் தான் சொல்லலை. கோச்சிக்குவானா அவன்? ஆமாம், கோச்சிக்க ப்ரோ, கோச்சிக்க மாட்டேன் ப்ரோ, கண்டிப்பாக கோச்சிக்க மாட்டேன். அன்பு நண்பர்களே, லைக்கே மறக்காமலே வீசுங்க. கடிச்சு துப்பிடும். ஓ my God, அவ்வளோ பெரிய பல்லா ப்ரோ? என்ன எனக்கு இங்கே சப்ஸ்கிரைபர் காட்டலை, ஆனால் பார்த்தீங்கன்னா 0 காட்டுது. ஆனால் இத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இது ஆல் கமெண்ட் வச்சுருக்கேன், அப்புறம் இந்த மாதிரி தான் காட்டுது. அன்பு நண்பர்களே, மறக்காம லைக்கை அள்ளி வீசுங்க, தெறிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சொல்லு மாமா. குள்ளநரி ப்ரோ, என் மாமாவுக்கு யார் இங்கே யார் சிஸ்டர் கிடையாது. Oh my God. Welcome ஆஷாக்கா, welcome welcome welcome. Hi hero. Hero welcome hero. உங்களுக்கு ஹீரோ சொல்லிட்டாங்க ஆஷாக்கா. ஆஷாக்கா welcome. சாப்பிட்டீங்களாக்கா? நலமா? நண்டு ஃப்ரை சாப்பிட்டீங்களா ப்ரோ? பாருங்க, நண்டு சாப்பிட்டு ஒன்றும் முடியல, நீங்கள் வந்து கலக்கிறாரு. குதூகலமாக இருக்குது குடும்பத்தில் கும்மி அடிக்க வந்திருக்காரு ப்ரோ. தெய்வமே, ஏதோ சதி பண்ணுறான் யூடியூப்கார். ஆமாம் ப்ரோ, சதி பண்ணுறான். நான் இங்கே தான் இருக்கேன் அக்கா. தெரியும் ஆஷாக்கா, நீங்கள் பக்கத்தில் இருப்பீங்க, எனக்கு தெரியும், நல்லாவே தெரியும். Okay okay, super super. Artin thank you so much. யார் ஆர்ட் கொடுக்குறது? Thank you so much, thank you. மாப்பிள்ளடா மாப்பிள்ளடா. ஓ அன்பு நண்பர்களே, அள்ளி வீசுங்க. ஆஷாக்கா எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? டைம் 3 ஆயிடுச்சு. ஆமாம், ஏதோ 1 2 ரெண்டு சாப்பிட்டே பரவாயில்ல. ஓ அப்படியாக்கா, 1 2 1 சாப்பிட்டீங்க, நல்லா சாப்பிடுங்கக்கா. ஆர்ட்டு அதான் thank you thank you Deepu, Deepu darling, thank you so much, thank you so much. நிறைய சாப்பிட்டா என்ன ஆகும்? ஓ நிறைய சாப்பிட்லாங்க்கா, நான் ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் ஸ்டொமக் அஃபெக்ட் ஆகும் லைட்டாக, ஆனால் நல்லது, நண்டு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் தியாகு மாப்பிள்ளை டா? ஓ ஆமாம், தியாகு மாப்பிள்ளை கரெக்டு தான், கரெக்ட் தான் கபில் ப்ரோ, கரெக்டு தான். ஆர்ட்டு எனக்கு thank you thank you Deepu, thank you darling. ஆயாக்கா today special Deepu கேட்குறாங்க, சொல்லுங்கள். தீபா கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள். அன்பு நண்பர்களே, மறக்காம அள்ளி வீசுங்க. ஹாய் தீபா அப்படின்றாங்க. தீப்ஸ் என்ன கண்டுக்க மாட்டேன்?
தெய்வமே, தம்பிக்கும் கொஞ்சம் எடுத்து வா, எடுத்து வை, வரேன். நான் உன் மேலே கோவமாக போகிறேன் தீபா. ஓ போ. ஓ நண்டு பெப்பர் ஃப்ரை நானும் அண்ட் ஒயிட் ஃப்ரைஸ். எப்பம்மா எம்மா தீபா, என் மாமா எனக்கு பிரதர் பிரதரா அப்படின்னு எல்லாம் சொல்லாத, கத்தி எடுத்து குத்திடுவேன். ஓ my God, தீப்ஸ் என்னை கண்டுக்கவே மாட்டேன், வா மாப்பிள்ளை அப்படின்ற தெய்வமே. தம்பிகளும் கால் வந்ததா, அது அட்டன் பண்ண பாருங்க, அதுதான் கொஞ்ச நேரம் சுத்திடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், சாரி அன்பு நண்பர்களே, அன்பு உறவுகளே, நண்பர்கள், அன்பு உறவுகளே. ஓ my God, உனக்கு இல்லாததா? ஓ எஸ், நண்டு எடுத்து வைங்க ப்ரோ, நானும் வரோம், நானும் தியாகமும் வரோம், ரெண்டு பேரும் வரோம், தியாக ப்ரோ நானும் வரோம். Thank you Deepu, Deepu thank you so much. Thank you, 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 thank you.